அன்பான உள்ளங்களுக்கு வணக்கம். பிரண்டை இயற்கை தந்த வரமிவள், இவள் ஒரு கொடியழகி, இவள் பந்தலில் ஒரு தளிரழகி, இவள் ஒரு மருத்துவ மூலிகையாள். இயற்கை தந்த வரமிவள், இவள் ஒரு கொடியழகி, இவள் பந்தலில் ஒரு தளிரழகி, இவள் மருத்துவ மூலிகையாள். பிரண்டையின் பயன்கள்: எலும்பை வலுப்பெற செய்கின்றது, இரத்த மூலத்திற்கு உகந்தது, கால் நாரிப்பிடிப்பு மூட்டு வலி நோய்களை தீர்க்க வல்லது, உணவை விரைவில் சமிபாடைய செய்யும், பசியை தூண்டும், மலச்சிக்கலை தீர்க்க வல்லது, கெட்ட கொழுப்பை அகத்துறிஞ்சும். பிரண்டையை பாவனை தவிர்க்க வேண்டியவர்கள் கர்ப்பிணி பெண்கள், நீரிழிவு நோயாளர், மாதவிடாய் காலத்தில் குருதிப்போக்கு உடையவர்கள், பித்தம் சம்பந்தமான நோய் உள்ளவர்கள் யாவரும் வைத்திய ஆலோசனை இன்றி பாவிப்பதை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. பிரண்டையை எவ்வாறு உணவில் சேர்த்து கொள்வது என்பதை பார்ப்போம். பிரண்டை சம்பல் செய்தல், பிரண்டையை சூப்பு வைத்தல், பிரண்டை குழம்பு வைத்தல், இவற்றின் மூலம் நாம் பயன்பெறுவோம். இவை செய்யும் முறைகளை எனது படம் மூலம் காண்பித்துள்ளேன். நன்றி.